அதிமுக ஆட்சியில் மதுரை மத்திய சிறையில் நடந்த மோசடி தொடர்பாக 3 சிறைத்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகள் மூலமாக மாஸ்க், கையுறை போன்ற மருத்துவ பொருட்கள், ஆபீஸ் கவர்கள் தயாரிக்கப்பட்டு அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு போலி ரசீது தயாரித்து பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக புகார் எழுந்த நிலையில் அப்போது மதுரை மத்திய சிறையில் பணியாற்றிய 9 அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்த புகார் தொடர்பாக தணிக்கைத்துறை அதிகாரிகள் ஆவணங்களை ஆய்வு செய்து ஊழல் தடுப்பு இயக்குநரகம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரிந்துரைத்தது. இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அதிமுக ஆட்சியில் 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை 1,63,64,000 ரூபாய் மோசடி நடந்தது உறுதி செய்யப்பட்டது. மதுரை மத்திய சிறையில் முறைகேடு நடைபெற்ற நாட்களில் சிறைத்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி தற்போது புதுக்கோட்டை மத்திய சிறையில் கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் ஊர்மிளா, மதுரை சிறையின் ஜெயிலராக பணியாற்றி தற்போது பாளையங்கோட்டை சிறையின் கூடுதல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் வசந்த கண்ணன், தற்போது வேலூர் சிறையில் நிர்வாக அதிகாரியாக உள்ள தியாகராஜன் உள்ளிட்ட 11 பேர் மீது மதுரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த ஜனவரி மாதம் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது புதுக்கோட்டை மத்திய சிறை கண்காணிப்பாளர் ஊர்மிளா, பாளையங்கோட்டை சிறையின் கூடுதல் கண்காணிப்பாளர் வசந்த கண்ணன், வேலூர் சிறை நிர்வாக அதிகாரி தியாகராஜன் ஆகிய மூவரையும் பணியிடை நீக்கம் செய்து சிறைத்துறை டிஜிபி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சிறையில் நடந்த ஊழல் தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட மூவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறையினர் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.